இருநூறு கோடியை தாண்டிய Lokah. முன்னணி நடிகைகளை ஓரங்கட்டிய Kalyani Priyadarshan. தொடர்ந்து நடிகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கேரள சினிமா.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
தென்னிந்திய சினிமால முன்னணி நடிகர்கள் நடிச்சு எத்தனையோ படங்கள் ஆயிரம் கோடிக்கு மேல கலெக்ஷன் ஆயிருக்கு. ஆனா இதே நடிகைகளை வந்து முன்னணி வச்சு நடிச்ச படங்கள் நூறு கோடிக்கு மேலாச்சும் கலெக்ஷன் ஆயிருக்கான்னு கேட்டா இல்ல அப்படிதான் சொல்லி ஆகணுமே. ஆனா இந்த ஒரு விஷயத்த மாற்றி அமைக்கிற விதமா Lokah படம் பண்ணியிருக்கு. ஆமாங்க, கேரள சினிமால Lokah என்ற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் இந்தியன் ரெக்கார்ட்லயே ஒரு புதிய சாதனையை படைச்சிருக்கு. ரிலீஸ் ஆன ஒரு வாரத்திலேயே நூறு கோடிக்கு மேல கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த படம் மட்டும் இல்லாம தென்னிந்திய சினிமாக்கள்லயே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்த படங்கள் அதிகமா எந்த இண்டஸ்ட்ரி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கேரள இண்டஸ்ட்ரியில தான் அதிகமாவே இருக்கு. இந்த வரிசையில உயிரேன்ற ஒரு படம் வந்து கேரள சினிமால வந்து வெளிவந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வெளிவந்த இந்த படம் ஆஸ் அசோகானந்தா இயக்கத்துல வெளிவந்திருக்கும். இந்த படம் மொத்தமாவே முப்பது கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே ரொம்பவே அழகா இருக்கும். அதனாலே இந்த படம் மக்களால் கொண்டாடப்பட்டது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வெளிவந்த படம் தான் டுவெண்ட்டி டூ பெண் கோட்டையும். இந்த படம் என்ன சொல்ல வருதுன்னா, பெண்கள் வந்து சாதாரணமாக கிடையாதுங்க. பெண்களுக்குள்ள இன்னொரு பலசாலி பெண் இருக்கா. அந்த பெண்ணை நீங்க சீண்டினீங்கன்னா அந்த பெண் வெளியே வந்து இந்த சொசைட்டியை தலைகீழ போட்டுருவா அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த படத்துல ஸ்ட்ராங்கா சொல்லியிருப்பாங்க. இந்த படத்துல பகத் பாசில் வந்து முக்கிய கதாபாத்திரம் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துல பகத் பாசில் நடிச்சிருந்தாலும் இந்த படம் மிக முக்கியமா வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் தருகின்ற படமா தான் அமைஞ்சிருக்குமே. ரெண்டாயிரத்தி பதினேழுல டேக் ஆஃப்ன்ற ஒரு படம் கேரள இண்டஸ்ட்ரி ரிலீஸ் ஆகுது. இந்த படம் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்டான கதைகளத்தை கொண்டதுங்க. ஆமாங்க, இந்த படத்தோட கதைகளை பார்த்தீங்கன்னா ஏற்றம் இறக்கமாவே இருக்கும். இந்த படத்தை மகேஷ் நாராயணன் இயக்கியிருப்பார். இல்ல பார்வதி, பகத் பாசில் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா கேரள சினிமால வந்து ஒரு மைல்கல்லை தாண்டி இருக்கு. இந்த படம் உலக அளவிலேயே இருபத்தி ஆறு புள்ளி ஐம்பது கோடி வந்து வசூல் சாதனை பண்ணியிருக்கு. அதனை தொடர்ந்து டூ தௌசண்ட் டுவெல்ல ஜியோ பேபியோட இயக்கத்தில் வெளிவந்த படம் தான் the great Indian kitchen. இந்த படத்தை நீங்க இங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும்ல. ஆமாங்க, தமிழ்ல the great Indian kitchen என்ற படம் வந்து தமிழ்ல ரிலீஸ் ஆயிருக்கும். இதுல வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து சூப்பரா இருக்கே, இந்த அளவுக்கு ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காங்களேன்னு சொல்லி நம்ம பாராட்டியிருப்போம். ஆனா இந்த படம் உண்மையாவே கேரளாவில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் தமிழ், ஹிந்தி, கன்னடன்னு பல மொழிகளை வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதாவது பெண்கள் வந்து யாருக்கும் அடிமை கிடையாது. அது முக்கியமாக வந்து காலகாலமாக ஒரு ப பழக்கத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்கல்ல, அந்த பழக்கத்துக்கெல்லாம் வந்து பெண்கள் வந்து அடிமை கிடையாது. பெண்களுக்கு வந்து ஒரு உலகம் இருக்கு, அது ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆனது அப்படின்னு ஒரு விஷயத்த இந்த படத்தை சொல்லியிருப்பாங்க.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வெளிவந்த படம் தான் சூப்பர் சரண்யா. இந்த படத்தை கிருஷ்ணன் என்ற ஒரு டைரக்டர் இயக்கியிருப்பாரு. இந்த படமும் கேரள சினிமாவில் வந்து சக்கப்போடு போட்டுச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த படம் இந்த படம் இருபத்தி மூணு கோடி வசூல் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் ஹெலன்ற ஒரு படமும் கேரளா சினிமாவில் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படம் எப்படின்னா ஒரு மாறுபட்ட ஒரு ஸ்கிரீன் பிளேயும் மாறுபட்ட வசனத்தையும் இதில் நம்ம பார்க்கலாம். முக்கியமாக சொல்ல போனால் பெண்கள் இந்த சமூகத்தில் வந்து எப்படிலாம் பாதிக்கப்படுறாங்க, அவங்க எந்த மாதிரி ஒரு பிரச்சனை எதிர்கொள்கிறாங்க, அந்த பிரச்சனைக்கான தீர்வாக பெண்கள் எதை பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த அழகாக இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. இந்த படம் மட்டும் இல்லாமல் எத்தனையோ படங்கள் வந்து கேரளா சினிமாவில் ரிலீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதில் நிறைய படங்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற படங்களாக அமைஞ்சிருக்கு. ஆனால் என்னத்தான் இத்தனை படங்கள் ரிலீஸ் ஆனாலும் எந்த படமே நூறு கோடிக்கு மேலே வசூல் ஆகலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணுமே. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை தான் Lokah படம் வந்து உடைச்சிருக்கு. ஆமாங்க, இந்த ஃபர்ஸ்ட் நான் சொன்னபடி தாங்க இந்த படம் ரிலீஸ் ஆன ஒரு வாரத்திலேயே நூறு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருக்கு. இந்த படத்தோட டைரக்டர் Dominic Arun, இந்த படத்தோட ப்ரொடியூசர் துல்கர் சர்மா. இந்த படத்துல Kalyani Priyadarshan வந்து சூப்பராக நடிப்பை வெளியே காமிச்சிருப்பாங்க. ஆமாங்க, இளம் நடிகைகள்லேயே அசத்தா நடிப்பை வெளியே காமிச்ச நடிகைன்னு பார்த்தா இவங்கள சொல்லலாம். இப்படி இவங்களோட ஒரு கூட்டணியில வெளிவந்த படம் தான் Lokah Chapter 1. இந்த படம் தான் கேரள சினிமாலேயே முக்கியமாக நடிகைகள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து வெளிவந்த படங்களையே நூறு கோடிக்கு மேலே சாதனை புரிந்த படமாக விளங்குதே. இப்போ வரைக்கும் உலக அளவில் இது வந்து இருநூறு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருக்கு. இன்னும் கூடிய விரைவில் வந்து இருநூத்தி ஐம்பது கோடியை தாண்ட போகுது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி கேரளா சினிமாவில் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய படங்கள் வெளிவந்திருக்கு. ஆனால் இதே tamil cinema நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான் சொல்லி ஆகணுமே. அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு நாலு படம் மூணு படமாச்சு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற படமாக வெளியே வந்துட்டு இருக்கு. ஆனால் அது மக்கள் மத்தியில் பெருசாக பேசப்படுதான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணுமே. அதனால தான் ரசிகர்கள் கேட்குறாங்க, கேரளா சினிமா மாதிரியே தமிழ் சினிமாவிலையும் நடிகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல படங்கள் வெளிவரணும், அது மக்கள் அங்கீகரிக்கணும். முக்கியமாக ஏ டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் வந்து இந்த மாதிரி படங்களை தயாரித்து சினிமா துறைக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, தமிழ் சினிமாவில் வெளிவந்த ஹீரோனியை மையப்படுத்திய படங்கள்ல எந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் சினிமா அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிங் டிவி சேனலோட இணைஞ்சிருங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.